என் வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகின்ற எனது அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த ரேடியோ சர்வீஸ் முடிஞ்சிருக்கு, அப்லோடு பண்ண போகிறேன். இந்த ரேடியோவில் என்ன ஃபால்ட்டுங்கிறத முன்னாடியே சொல்கிறேன். இந்த ரீடு மேலே போனாலும் கீழே வந்தாலும் சவுண்டு மட்டும்தான் இருக்கும், ரேடியோ பாடாது. அடுத்தது இந்த கண்ட்ரோலை ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்கும், சவுண்டோட ஆன் ஆஃப் ஆகாது. அதுக்காக அது என்ன ஃபால்ட்டுங்கிறத கண்டுபிடிச்சி சர்வீஸ் முடித்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்து குறை நிறைகளை விளக்கமாக சொல்லுங்கள். இது வந்து கேங் கண்டென்சர் வகைரா, கேங்குன்னு சொல்லுவாங்க. இது கண்டென்சர் வயராக சேர்ந்தது. வேரிஃபுல் கண்டென்சர்னு வச்சுக்கிங்களேன். இது வந்து கேங் டிரைவர், இதுதான் மெயினு. இந்த கேங்க்கு முன்னாடி மாட்டியிருக்கோம். இது இங்கே மாட்டி எப்படி மாட்டியிருக்கோம். இது இந்த நெட்டு இதுக்குள்ளே இருக்கும், இதை டைட் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு, இதை உடஞ்சிருக்கு பாருங்கள். அதனால் ஸ்டேஷன் மேலே கீழே இது போகும்போது இது அப்படியே ஒரே இடத்துல இருந்துக்குது. அதனால் ஸ்டேஷன் எதுவும் பிக்கப் பண்ணல. இந்த ரேடியோ சர்வீஸ் முடிச்சிருக்கிறோம். நீங்கள் ரேடியோ மேம்போக்காக ரேடியோ போடுறீங்கன்னு ஒருத்தன் சொல்கிறீங்க. இந்த அதுக்கு முன்னாடியே இது இந்த வீடியோ ஷூட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோலேருந்து விளக்கமாக போடுறேன். இந்த சின்ன இங்கே இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய இந்த கேங்கு டிரைவர்னு பேர் இதுக்கு. இது உடஞ்சி போனதுனால இந்த ரேடியோ இந்த ஸ்டேஷன் பிக்கப் பண்ணல. இந்த சுவிட்சு ஷார்ட் ஆகிடுச்சு, அதனால் ஆன் ஆக மாட்டேங்குது, ஆஃப் ஆக மாட்டேங்குது. இந்த ரெண்டு ஃபால்ட்டும் அட்டன் பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போய் எப்படி அட்டன் பண்ணுங்கிறத பார்த்து தெரிஞ்சுங்க. GP ELECTRONICS 360 வழங்கும் இறைவன் அருளால் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்க வாய்ப்பு அளித்த இறைவனுக்கு நன்றி கூறி, இப்படி ஒரு ரேடியோ ரிப்பேருக்கு வந்திருக்கு. இந்த ரேடியோவை பார்ப்போம்.
வெறும் ரேடியோ சவுண்டு மட்டும்தான் வருது, எந்த ஸ்டேஷனும் பிக்கப் ஆக மாட்டேங்குது. பேண்ட் சுவிட்சு வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த செட்டை பிரித்து என்னன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. ஒரு முக்கியமான செய்தி, இது ஒரு விடுபட்டு போயிடுச்சு. சூட்டை கடைசாக செக் பண்ணும்போது தான் பார்த்தேன். இந்த கேங்கு மாற்றலை. இந்த கேங்கு வந்து சாம்பிளுக்கு தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த கேங்கு வந்து பழைய கேங்கு நல்லா இருந்தது, அதனால் அந்த பழைய கேங்கு இல்லாமல் இந்த நாப்பை மட்டும் தான் மாற்றிருக்கேன். இந்த கேங்கை மாற்றினேன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். கேங்கு வந்து சரியில்லைன்னா ஸ்டேஷனை நவுத்தும் போது கரக்குன்னு சத்தம் கேட்கும். அதனால் அந்த சத்தம் இல்லைங்கிறதுனால இது பண்ணிட்டேன், உங்களுக்கு கேங்கை மாற்றலை. அது இல்லாமல் நான் அப்ளிகேஷனில் வந்து இந்த நாய்ஸ் ஃபில்டர் போடுறேன், இடையில சவுண்டு இருக்காது. அதனால் இந்த வீடியோ ஊந்து கவனிக்கும் போது இந்த பதிவு சரியாக இல்லாததுனால சில இடத்துல சவுண்டு கேட்குற மாதிரி நாய்ஸ் ஃபில்டர் யூஸ் பண்ணாமல் போட்டிருக்கேன். என்னடா அது சத்தமே கேட்கலன்னு நினச்சிக்காதீங்க. நாய்ஸ் ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணால் சவுண்டு வராது. அதனால் சில இடத்துல சவுண்டு வரும், சில இடத்துல சவுண்டு வராது. இந்த கேங்கை மாற்றலை, இந்த கேங்கு டிரைவரை மட்டும்தான் மாற்றிருக்கேன், இந்த கண்ட்ரோலை மாற்றிருக்கேன். 300 milli ampere 4.5 volt டிசியில் பாடிக்கிட்டு இருக்க ரேடியோ இது. செட்டை ஓப்பன் பண்ணியிருக்கோம், பார்ப்போம். ஒரே ஐசி வேலை முடிஞ்சிருக்கு. பிரித்து பார்க்கும்போது medium, shortwave, antenna, ferrite rod எல்லாம் ஸ்டாண்ட்லேருந்து கழண்டு விழுந்திருக்கு. இது இந்த பேரட் ராடு எங்கே வரணும், மீடியம் ஆண்டனா, ஷார்ட்வே ஆண்டனா இதெல்லாம் இந்த இடத்துல வரும். இது கழண்டு விழுந்திருக்கு. சரி, இந்த பிளாஸ்டிக் இதாகிடுச்சு. இப்போதைக்கு இப்போது இதுக்கு அதிக வேலை இல்லை, ஸ்டேஷன் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து எஃப்எம் மட்டும் பார்ப்போம். ஏதோ ஏற்கனவே வேலை செஞ்சுருக்காங்க டெக்னீஷியனுங்க, இருந்தாலும் எஃப்எம் மட்டும் பார்ப்போம். சின்ன ஒரு சந்தேகம், இந்த கேங்கு நவரில் கேங்கு நவராமல் இருந்தால் எந்த ஸ்டேஷனும் கிடைக்காது. பேண்ட் சுவிட்சு ப்ராப்ளம் இருந்தாலும் கிடைக்காது. கேங்கு அங்கங்கே டூயின் ஆகாமல் இருந்தாலும் ஸ்டேஷன் கிடைக்காது. அது என்னமோ டூயின் ஆகிறதா தெரியல. நான் பாருங்க திருப்பிக்கிட்டே இருக்கேன், டூயின் ஆகிறதா தெரியல. அந்த போர்டை கழட்டி பார்த்தா தான் தெரியும். இதெல்லாம் நம்ம பழைய செட்டு. ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒயர்லாம் மொத்தம் நல்ல ஒயராக போட்டிருக்காங்க.
அந்த காலத்தில் இது டெல்லி செட்டுன்னு சொல்லுவோம். டிரான்ஸ்ஃபார்மர், மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்காங்க. நல்ல டிரான்ஸ்ஃபார்மர் தான் போட்டிருக்காங்க. 4 வோல்ட்டு, 4.5 வோல்ட்டு. முயற்சி பண்ணி பார்ப்போம். 100% ஆகும்னு சொல்ல முடியாது. நம்ம ஏரியல் வயரும் கழட்டியிருக்கோம். இந்த போர்டை பெரட்டினா தான் தெரியும் இந்த கேங்கு ஏன் நவரில் ஸ்டேஷனை டியூன் பண்ணலங்கிறத போர்டை பெரட்டினா தான் தெரியும். போர்டை கழட்டப்புறம் ஸ்க்ரூலாம் ரொம்ப லென்த்தாக தான் இருக்குது. எவ்வளோ நாளாச்சோ? Very good. Gang நாப்பு உடஞ்சிருக்கு பாருங்க. இதேமாரி இந்த கேங்கு நாப்பு வந்து இந்த சைடில் என்ன இருக்கோ அதேமாரி இந்த சைடில் இருக்கணும். ஒரு சைடு இல்லை. அப்படி இருந்தாலும் கேங்கு கையை வைக்கும் போதே ஓடுது வேகமாக. இந்த சூழ்நிலையிலேயே நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டால் ஸ்டேஷன் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் இதை வச்சுக்கிட்டு ஏரியல் கொடுத்து பார்ப்போமே. எல்லாரும் சொல்கிறீங்க சார் டக்கு டக்குன்னு ரேடியோவில் வந்து கண்டுபிடிக்கிறீங்கன்னு. பக்கத்தில் நிற்கிறவர் சொல்கிறாரு பையன். அது ஒன்றும் இல்லை, முன்னாடி சர்வீஸ் பார்த்தோம் நம்ம தானே. இப்போ ஸ்டேஷனை வந்து நான் எக்ஸ்ட்ரா ஏரியல் கொடுத்து ஸ்டேஷனை டியூன் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா ஒரே ஐசி ஐயப்பு அதெல்லாம் பார்க்க போகிறது இல்லைல்ல. பார்ப்போம் டியூன் ஆனால் இல்லை எது சாமான்லாம் கிடைக்குதா கிடைக்கலையான்னு ஒன்றும் தெரியல. மார்க்கெட்டில் பார்த்தா தான் தெரியும். இப்போ பாடுதாங்கிறத கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோ.
எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டிருக்கோம். ஏரியல் கட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டிருக்கோம்.
இந்த பகுதியில் நான் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது காப்பிரைட்டு பாடல் வந்து விட்டுது.
லென்த்தாக இருந்தால் தான் சரியாக வரும். இப்போ அப்படியே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போர்டை தட்டி எடுத்துட்டு பவர் ஆன் பண்ணி
அது இல்லாமல் விளம்பரதாரர் நிகழ்ச்சியும் அந்த ரேடியோவில் சவுண்டாக கேட்டுடுச்சு. அதனால் நான் வந்து அந்த வந்து அழிச்சிட்டேன் அந்த ஆடியோவை. இந்த சவுண்ட் இருக்காது, கொஞ்சம் தூரத்துக்கு இல்லாமல் இருக்கும். அதனால் எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க.
ஏரியல்
நன்றி. தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.
இந்த மாதிரி சத்தம்
உடம்பு சரியில்லாத சூழ்நிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சேனலை கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
நாப்பு
கடைசியில் காப்பிரைட்டில் மாட்டிக்குமோங்கிற பயத்தினால இந்த ஆடியோவை அழிச்சிருக்கிறேன். வீடியோவை பாருங்க, ஆதரவு கொடுங்க.
இதுதான் ரிப்பேரு.
நடேச செட்டியார் அண்ட் கோ ஜுவல்லர்ஸ், மணிக்கூண்டு அருகில், மயிலாடுதுறை.
ஸ்டேஷன் கிடைக்கிது. அந்த நாப்பு உடஞ்சி ஸ்டேஷன் வராமல் இருந்திருக்கு. ஏற்கனவே பேண்ட் சுவிட்செல்லாம் வந்து பாருங்க, பேண்ட் சுவிட்செல்லாம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் இந்த ரேடியோவை பாட விடுவோம். என்ன செய்ய போகிறோம்னா, இந்த நாபு போட போகிறோம். ஏரியல் வயரை புதுசாக லென்த்தாக போட போகிறோம். போட்டுட்டு அப்புறம் சவுண்டு எப்படி இருக்குன்னு, ஸ்டேஷன் எப்படி பிக்கப் பண்ணுதுன்னு பார்த்துப்போம். நாபு கிடைக்குமா என்னன்னு தெரில, கொஞ்சம் அலைஞ்சு பார்ப்போம். கேங்கு டிரைவர் கிடைச்சிது, எங்கேயோ அலைஞ்சு வாங்கியிருக்கோம். இது கஸ்டமருக்கு தெரியாது, வாங்கியிருக்கோம். இது பல மடங்கு விலை அதிகம்தான். கேங்கு ஒன்று வாங்கியிருக்கோம் பாருங்கள், ஒரு கேங்கு ஒன்று வாங்கியிருக்கோம் ஒரு செட்டுக்கு. இது ரெண்டும் கிடச்சிது மார்க்கெட்டில். கடையில் கூட்டம் இல்லை, அதனால் கொடுத்துட்டாங்க இருந்தது எடுத்து. ஓகே, இது பேர் என்னென்னா கேங்கு டிரைவரு. சர்வீஸ் இல்லாதனால மறந்து போச்சு. கேங்கு டிரைவரை மாற்றும். வீடியோ ஷூட்டில் சில தவறுகள் இருக்க தான் செய்யுது. மேலோட்டமாக போடுறீங்கிறத ஏற்றுக்கிற மாரி தான் இருக்குது. வீடியோ கடைசாக ஃபைனலாக செக் பண்ணும்போது அந்த தவறு புரியுது. இது வரைக்கும் நான் காட்டினதில் இந்த டைல் கார்டு நவரல, டைல் கார்டு நவருது. இந்த டேங்கை வந்து இந்த ரெண்டு பின்னில் தான் மாட்டியிருக்கோம். எப்படி இருக்குன்னா அப்படி இருக்கும். இருக்கும்போது ஒரு பகுதி உடஞ்சி போகுதுல்ல, இப்போ ஸ்டேஷன் நவராது, டைல் நவரும், இந்த கேங்கு டூயின் ஆகாது. அதனால தான் இதை வந்து புதுசாக மாற்றிருக்கோம். இந்த ரெண்டு இருக்குது பாருங்கள், ரெண்டு சைடாக இருக்குல்ல, இது வந்து இப்படி பிடிக்கும், அப்படி பிடிக்குது பார்த்தீங்களா? இந்த கேங் வந்து இப்படி இருக்கும். இப்போ டியூன் பண்ணும்போது என்ன ஒரு பக்கம் உடஞ்சிருக்கிறதுனால இப்போ சுற்றுறது இல்லை பாருங்கள். ஒரு பக்கமும் நவரும், ஒரு பக்கம் நவராது. இது ரெண்டு பக்கமே நவர மாட்டேன்னுச்சு, என்னன்னு தெரில. இல்லை நான் செக் பண்ணதில் மிஸ்டேக்காக இருந்திருக்கலாம். இந்த பக்கம் பிடிக்கல பார்த்தீங்களா? அதனால் இந்த கேங் டிரைவர் வந்து புதுசாக போடுறோம். அதனால தான் இந்த மிஸ்டேக் இருந்திருக்கு. இருப்பினும் இதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொல்லலான்னு மறுசூட் பண்ணியிருக்கேன்.
கேங்கு டிரைவரை மாற்றிட்டோம். இது ஒரு பக்கம் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நல்லா இந்த சென்டரில் பிடிக்கும். சரி, அதை ட்யூன் பண்ணி மாட்டுவோம். மாட்டிட்டு பாட விட்டு பார்ப்போம். ஆனைக்கும் அடி சறுக்குன்னு சும்மா சொல்லுவாங்க. சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கவனிக்காதது ஒன்று இருக்குது, தெரியுதுங்களா? இது ஆஃப் ஆன் சுவிட்சு. முன்னாடி சர்வீஸ் பண்ணுறவங்க இந்த சுவிட்சு வந்து ஓப்பன் ஆகி போயிருந்திருக்கு, இல்லைன்னா ஷார்ட் ஆகி போயிருந்திருக்கும். அதனால அந்த எடுத்து ஒரே இடத்துல பற்ற வச்சுருக்காங்க. அதனால் அதை கவனிப்போம். அந்த சுவிட்சை மாத்திர கண்டிஷன் தான் இருக்கும். பார்க்குறேன். 10K control தான் அந்த கண்ட்ரோலில் ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பதில் ஒரு கண்ட்ரோல் நம்மள்கிட்ட இருக்குது. ஒரு டெஸ்ட்டுக்கு போட்ட கண்ட்ரோல் ஒன்று இருக்குது. அந்த கண்ட்ரோலை போட்டு மாற்றி பார்ப்போம். இந்த கண்ட்ரோலை மாற்றி பார்ப்போமே. போட்டு கழட்டினது தான் டெஸ்ட்டுக்காக. வேலை செஞ்சதுன்னா அந்த கண்ட்ரோலை போட்டு கண்ட்ரோல் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறோம். பாட்டு வந்ததுன்னா காப்பி ரைட்டு வரும். பார்ப்போம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆடியோவை கிளியராக இருக்குது. கண்ட்ரோல் மாற்றணும்னு ரொம்ப கிளியராக இருக்குது. ஆஃப் ஆன் வேலை செய்தான்னு பார்த்துப்போம். சில ஒர்க்லாம் சூட் எடுக்கலை. இதுவும் ரொம்ப நல்ல செட்டுன்னு நினச்சிடாதீங்க. ஆனால் தரமான செட்டு தான். உள்ள உள்ள ஒயர்லாம் நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குது. இருந்தாலும் உடஞ்சிருக்கு பாருங்கள், ஒட்டியிருக்கான் பாருங்கள். 4 போஸ்ட் ஓட்டினேன், அதை மறந்துட்டேன் சூட் எடுக்கிறதுக்கு. இப்போ செட்டை ஆன் பண்ணலாம். ஆஃப் ஆன் சுவிட்சு வேலை செய்தான்னு பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணலாம். முன்னாடி பவர் கார்டு கொடுக்காம விட்டேன். கொண்டு வருதுங்களா? பொசிஷன் மாறிக்கலாம் ஆன்றேன். சுவிட்சு வேலை செய்யுது.
இந்த காப்பிரைட் ப்ராப்ளம்ல வந்துட போது சேனல் இதாகும். அதுக்காக ஒரு பயமாக இருக்குது வேறு. செட்டு கிளீனாக பாடுது. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடும். பாருங்க, ஆஃப் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. ஆண்டனாவை சரி பண்ணால் சரியாக வந்துடும்.
போல் இருந்தது, கேட்டு ரசித்தோம் என்று எழுதியுள்ளனர். சிதம்பரம் ஜி கலியமூர்த்தி தமது கடிதத்தில் கடந்த முதல் தேதியன்று ஒளிபரப்பான இனிய ராகம் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பான துள்ளல் பாடல்கள் அனைத்தும் இனிமை. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அறிவிப்பாளர் அவர்களுக்கு பாராட்டுகள் பல என்று எழுதியுள்ளார்.
சர்வீஸு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இந்த சின்ன சின்ன வேலை செஞ்சதெல்லாம் காட்டல. இந்த அலைன்மெண்ட்டு கொஞ்சம் மாறி இருந்தது, அதை மாற்றிருக்கேன். 100.3ல் கொண்டாந்து எடுக்கணும், அது அந்த அளவுக்கு அலைன்மெண்ட் பண்ணியிருக்கேன். பிரிசெட்டை கொஞ்சோண்டு அலைன்மெண்ட் பண்ணினேன். கேங்கு வந்து நல்லா இருக்குது. கேங்கு வந்து எது ஒன்றும் அதை வந்து ரிப்பேரே பண்ண முடியாது. அதில் உள்ள ப்ரீசெட்டை மட்டும்தான் அலைன்மெண்ட் பண்ண முடியும். அதில் ரிப்பேர் பண்ணால் 2 நாளைக்கு நல்லாயிருக்கும், 3ஆம் நாள் கரக் கரக்குன்னு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து எப்போதுமே கேங்கை சர்வீஸ் பண்ணுறது கிடையாது. கேங்கை வந்து நம்ம வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, இதில் மாற்றவும் இல்லை. ஃபைனலாக ஒரு நடா பாட விட்டு டெஸ்ட் பண்ணுமே.
பூமியிலே மீண்டும் வந்து புன்னகைக்க வாய்க்குமா? நான் தொலைத்த நான்
அதிகமாக பாட விட்டோம்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் இதோட குறைச்சிக்கிட்டோம் சவுண்டை.
ஏங்குதே தந்தை தாயை.
வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் நோயும் மரணமும் என்னை தழுவாமல் இருந்தால் மற்றொரு வீடியோவிலே உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.